Hello friends, நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னுடைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணால் உங்களுக்கு ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதையும் நீங்கள் அழுத்துனீங்கன்னா என்னுடைய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடச்சிடும். நான் போடுற வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் மேட்டூர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து லஞ்சு டைமுக்கு கிளம்புறேன்னு சொன்னதுனால, இல்லை சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னு நாங்கள் சொன்னோம். அப்புறம் அவங்க சரி நான் உங்களுக்கு ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க சமைச்சு கொடுத்த சாதம் தாங்க இது. அரிசி பருப்பு சாதம். அவங்க ஸ்டைலில் அவங்க சமைச்சிருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், அடியே பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. அது அவங்க சமைச்ச சாதங்க. அரிசியும் பருப்பும் தக்காளி எல்லாமே ஒன்றா போட்டுட்டாங்க. நம்ம சேலம் ஸ்டைலு ஃபேமஸ் அரிசி பருப்பு சாதத்தை அவங்க ஸ்டைல் அது நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. அப்புறம் பட்டன் badusha இது வந்து வீட்டில் நான் செஞ்சிருந்தேன். அது வந்து அவங்க கரெக்டாக வந்ததுனால அவங்க பேத்தியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொன்னதுனால அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பலான்னு சொல்லி அப்படியே பாக்ஸோடு எடுத்து வச்சுருக்கேன் அவங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு. அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து நான் செய்கிற ஸ்வீட் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களேன்னு சொல்லி அதெல்லாம் கொடுத்து விட்டுருணும் எடுத்து அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்க எங்களுக்கு வந்து இந்த அரிசி பருப்பு சாதம் செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் அவங்களும் சாப்பிட்டுட்டு தான் போனாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.